மதுரை ஆளு மகாராணி,
மாமதுரையாளும் மகராணியே அம்மா.
மாமதுரை ஆளு மகாராணியே, மங்கள செல்வியே அங்கயற் கண்ணியே, மங்கள செல்வியே அங்கயற் கண்ணியே, மாமதுரை ஆளு மகாராணியே, மகாராணியே.
மாமதுரையாளும் மகராணியே அம்மா.
சோம சுந்தரர் மகிழும் சுந்தரியே,
அம்மா அம்மா.
சோம சுந்தரர் மகிழும் சுந்தரியே, எங்கள் சிந்தையில் குடி கொண்டு சங்கரியே, எங்கள் சிந்தையில் குடி கொண்டு சங்கரியே, மாமதுரை
மாமதுரையாளும் மகராணியே
மகராணியே மகராணியே. தேமதுர மொழியால் தினமுன்னை நான் பாட, தேமதுர மொழியால் தினமுன்னை நான் பாட, சமயம் இதுவம்மா தந்தருள் புரிவேவாய். நாமங்கள் பல கொண்ட அகிலாண்ட ஈஸ்வரியே, ஈஸ்வரியே.
நாவிகைகளை கொண்டு நாவிகைகளை கொண்டு அம்மா அம்மா.
நாமங்கள் பல கொண்ட அகிலாண்ட ஈஸ்வரியே, விண்ணு மண்ணும் போற்றோம்.
விண்ணும் மண்ணும் போற்றும்
விண்ணு மண்ணும் போற்றும், விண்ணு மண்ணும் போற்றும் மங்கள ரூபிணியே மாமதுரை யாழு மகராணியே, மங்கள செல்வியே அங்கையர் கண்ணியே மாமதுரை யாழு மகராணியே, மகராணியே.
அம்மா.
ஊர் பொதுமக்களுக்கும் விழா குழுவினர் விழா குழுவினர்களுக்கும் கிராமத்தர் அவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் என் போன்ற தாய்மார்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றி. வணக்கம் வணக்கம் வணக்கம். முருகா முகுந்தா மால் மருகா, துஷ்டர்களை சங்கரித்து இஷ்டர்களுக்கு அருள் புரிய மறந்தாம் என் மருகா. முன்னவனா மூத்தவனா அனைவருக்கும் முதல்வனா விளங்கும் கணபதிக்கு பின் பிறந்தவா முருகனே, செந்தில் முதல்வனே, மாயன் மருகனே, உனது அருளால் எப்போது மறவாதவாளும் இந்த குறிஞ்சி நீல கொற்றவன் நம்பிக்கும் நங்கை மோகினிக்கும் மகளாக பிறப்பெடுத்து வல்லவரிடத்தில் கல்வி கற்று கற்றவரிடத்திலும் மற்றவரிடத்திலும் என்னை பெற்றவரிடத்திலும் பேரும் புகழும் வாங்க வைக்க வேண்டும். கந்தா, கார்த்திகேயா, சரவணா, சண்முகா, ஆறுமுகா, சிங்கார வேளா, செந்தில் குமரா, நீதானப்ப எனக்கு என் நாட்டு மக்களுக்கு நல்லா ஆசை கூற வேண்டும் முருகா. சத்தியம் சிவம் சுந்தரம் சரவணன் திருப்புகழ் மந்திரம் அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன். ஆ அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன், அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூஜை வைத்தேன். அண்ணன் உறவுக்கு உடலை வைத்தேன், அவன் அருளை பெறுவதற்கு உயிர் வளர்த்தேன். அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன், அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூஜை வைத்தேன். பனிப்பைய வேலையிலே பழமுதிர் சோலையிலே ஆ பனிப்பைய வேலையிலே பழமுதிர் சோலையிலே கனி கொய் வேலையிலே கன்னி மனம் கொய்து விட்டான். கனி கொய் வேலையிலே கன்னி மனம் கொய்து விட்டான். அலரில் துருமானே அனல் மேல் மிளகானே, அலரில் துருமானே அனல் மேல் மிளகானே, ஐயங்கை பட்டவுடன் அழகுக்கு அழகு ஆனே அழகுக்கு அழகானே ஆ
அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன்.
அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூஜை வைத்தேன். மலை மேல் இருப்பவனோ மகிழ் மேல் வருபவனோ ஆ
மலை மேல் இருப்பவனோ மயில் மேல் வருபவனோ,
மலை மேல் இருப்பவனோ மயில் மேல் வருபவனோ மெய்யொருக பாடி வந்தால் தன்னை தான் தருபவனோ மெய்யருக பாடி வந்தால் தன்னை தான் தருபவனோ பனிரெண்டு கண்ணழகி பார்த்திருந்த பெண்ணழகி
மையிருந்த கண்ணழகே பார்த்திருந்த பெண்ணழகே,
வள்ளல் தான் ஆள வந்தான் பெண்மையை வாழ வைத்தான் பெண்மையை வாழ வைத்தான். ஆ
அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன்.
அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூஜை வைத்தேன். அண்ணன் உறவுக்கென்று உடலை வைத்தேன். அவன் அருளை பெறுவதற்கு உயிர் வளர்த்த அழகன் முருகனிடம்
அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன்.
அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூஜை வைத்தேன். ஆத்தாளை இங்கு சிவகாமி வள்ளியை இந்த அண்டமில்லா பூத்தாளை பூவிட காத்தாளை மாதளம்பு நிறத்தாளை சாத்தாளை ஒருபோது மறவாத ஒருவர்களுக்கு ஒரு தீங்கிலை என்று இணங்க காளியாகவும் நீலியாகவும் கருமாரியாகவும் உலகமுள்ள உபக்காரியாக விளங்கும் ஆத்த பாத மலரினை தொட்டு வணங்க வேண்டும். காரணம் எப்படின்னா ஆதியும் அந்தமும் இல்லாதவர் யாரு அப்படின்னா சிவபெருமான் தாங்க. சிவனுக்கு நிகரானவர் யாரு அப்படின்னா முருகப்பெருமான் தான். என்ன தமிழ் அப்படின்னு எடுத்துட்டாலுமே முருகன் தான். தமிழ் கடவுளை யாரை சொல்லுவோம்? முருகப்பெருமானை தான் சொல்லுவோம்.
ஆமா.
அதே போல அழகு உள்ளவர் யாரு அப்படின்னா முருகன் தான். தந்தைக்கே பாடம் சொல்லி கொடுக்கக்கூடிய தகப்பன் சுவாமியார் என்று பெயர்பட்டவர். மூவேறு முருகங்கள் போற்றி, முகப்பொலியும் கருணை போற்றி, எவ்வேறும் துதிக்கின்ற ஈரார் தோள் போற்றி, கஞ்சமாவடி வைகுந்தம் போற்றி, அண்ணன் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கவேல் போற்றி போற்றி உலகமே போற்றும். அப்படிப்பட்ட முருகனுக்கு அவ்வளவு ஒரு பெருமைனா அவரை பெத்தெடுக்கக்கூடிய அந்த அன்னை ஆதி பராசக்திக்கு எவ்வளவு பெருமை.
ஆமா.
பூவாடை கட்டிக்கிட்டு தளம்பு சூடிக்கிட்டு, பூவாடை கட்டிக்கிட்டு தளம்பு சூடிக்கிட்டு பொன்னாத்தா சுகுமாரி ஆடிகளே ஆட வந்தா.
பொன்னாத்தா பூவாத்தா அடியிலே ஆட வந்தா,
பூ போல சிரித்துக்கிட்டு தீச்சட்டி எடுத்துக்கிட்டு பூ போல சிரிச்சுக்கிட்டு தீச்சட்டி எடுத்துக்கிட்டு ஆசைப்பட்டு கேட்கிறதெல்லாம் கொடுக்க வந்த மாரியாத்தா. கண்ணாத்தா சின்னாத்தா நாகாத்தா செல்லாத்தா ஏலாத்தா என்னாத்தா கண்ணாத்தா சின்னாத்தா
அப்படி என்னாத்தா சொன்னாத்தா பொன்னாத்தா நாத்தா பொன்னாத்தா நாகாத்தா.
பூவாடை கட்டிக்கிட்டு தாளம்பூ சூடிக்கிட்டு பொன்னாத்தா சுகுமாரி ஆடியிலே ஆட வந்தாள். பாம்பு பட சூழ்ந்திடவே வேம்பு கிருமேறும் மாத்தா பம்பு மேல முழங்கிடவே பவனி வரும் முத்தாத்தா. பாம்பு பட சூழ்ந்திடவே வேம்பு கிருமேறும் மாத்தா பம்பு மேல முழங்கிடவே பவனி வரும் முத்தாத்தா. நோம்பு கொண்டு தொழுபவரின் நோய் இருக்கும் மாரியாத்தா.
பூவு மட்டும் கொண்டிடவே பூடி கொள்ள உரடியாத்தா.
வேண்டும் வரந்தந்து நம்மை எப்போதும் காத்திட மாத்தா. வேண்டும் வரந்தந்து நம்மை எப்போதும் காத்திட மாத்தா. ஜெய் மாத்தா பூவாத்தா மணியாத்தா சூராத்தா கருத்தாத்தா என்னாத்தா. ஜெய் மாத்தா பூவாத்தா
நாத்தா பொன்னாத்தா நாகாத்தா என்னாத்தா பொன்னாத்தா நாகாத்தா.
பூவாடை கட்டிக்கிட்டு தாளம்பு சூடிக்கிட்டு பொன்னாத்தா சுகுமாரி அடியிலே ஆட வந்தா. பட்டு சேல பல பழக்கு குங்குமப்பட்டு சொல்லி சொல்லிக்க வெட்டறி வாழுடன் மாகாளி விலகில விரட்டிட ஓடி வந்தாள். எட்டு திக்குகள் புகழ் மணக்க கொட்டு வாத்தியம் இசை ஒலிக்க
எட்டு திக்கமும் புகழ் வணக்கே கொட்டு மேளங்கள் துருளிக்கே.
பொட்டழகி பூமாகி பூவும் பொட்டும் தந்திட மாத்தா. பொட்டழகி பூமாகி பூவும் பொட்டும் தந்திட மாத்தா. பூவாத்தா முத்தாத்தா மேகாத்தா வீராத்தா காளியாத்தா என்னாத்தா.
நீ என்னாத்தா பொன்னாத்தா நாகாத்தா
பூவாத்தா முத்தாத்தா மேகாத்தா வீராத்தா காளியாத்தா பூவாட கட்டிக்கிட்டு தாளம்பு சூடிக்கிட்டு பொன்னாத்தா சுகுமாரி அடியிலே ஆட வந்தா.
நாத்தா பூவாத்தா அடியிலே ஆட வந்தா.
பூ போல சிரிச்சுக்கிட்டு தீச்சட்டி எடுத்துக்கிட்டு ஆசைப்பட்டு கேட்கிறதெல்லாம் கொடுக்க வந்த மாரியாத்தா. கண்ணாத்தா சின்னாத்தா நாகாத்தா செல்லாத்தா ஏலாத்தா என்னாத்தா.
ஏ என்னாத்தா அழகாத்தா
கண்ணாத்தா செல்லாத்தா ஏலாத்தா என்னாத்தா.
ஆத்தா.
முருகன் எப்ப வருவார் எப்ப வருவார் என்ற வழிமேல விடை வைத்து காத்திட்டு இருக்கேங்க. ஏன்னா அஞ்சு வயசுல அறியாத பருவத்துல பிஞ்சில வந்து என்கிட்ட எல்லாமே சொல்லிட்டு போயிட்டாரு.
அப்படியா?
நான் தான் வந்து ஒன்ன திருமணம் முடிக்க போறேன் அப்படின்னு.
ஆ.
அவர் எப்ப வருவார் எப்ப வருவார் என்று ஏக்கத்தோடு ஏங்கிட்டே இருக்கேன். ஏன்னா காதல் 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 காதலை போய் சாதல் சாதல் சாதல். ஒருத்தரை பார்த்து ஆசைப்படக்கூடாது, ஆசைப்பட்டு காதலிக்க கூடாது. அதையும் மீறி காதலிச்சுட்டு அவரே திருமணம் முடிச்சுக்கணும்.
ஓஹோ.
ஆசைப்பட்டுட்டேன், காதலிச்சுட்டேன், திருமணம் முடிக்கணும்.
ஆ. சரி, அது ஒண்ணுதான் என்ன பாக்கி இருக்கு.
என்னடா வள்ளிப்புள்ள வந்து இவ்வளவு சபையில காதலிச்சுட்டே அப்படின்னு ஒரு தைரியமா சொல்லுது அப்படின்னு.
ஆ. எவ் எவ்வளவு ஊக்கம்.
காதல் அப்படின்னா தவறாக நினைக்க கூடாது.
ஆ.
காதல் ஒன்று இல்லை என்றால் உலகம் கிடையாது.
ஆமா.
காதல் ஒன்று இல்லை என்றால் உறவுகள் கிடையாது.
ஓஹோ.
காதல் ஒன்று இல்லை என்றால் நட்புகள் கிடையாது. காதலே இல்லை என்றால் மடம் மரம் செடி கொடி பூண்டு புழுவு எதுக்குமே கிடையாதுங்க. இதுல என்ன விஷயம் அப்படின்னா, இந்த உலகமே காதலுக்குள்ள அடக்கம்.
ஆ. ஓஹோ.
அப்படிப்பட்ட காதலுக்கு மறுவேறு அன்பு. இந்த அன்பான காதலை யாரு மேல வைக்கணும் அப்படின்னா, நம்மளை பத்து மாசம் சுமந்து பெத்தெடுக்கக்கூடிய தாயும் தந்தை மேல வந்து காதல் அப்படின்னு ஒரு அன்பை வைக்கணும்.
வைக்கணும்.
அதுக்கு பிறகு நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசான் என்ற குருவு மேல வந்து காதல் அப்படின்னு ஒரு அன்பை வைக்கணும்.
ஓ.
அதுக்கு பிறகு நம்ம வணங்கக்கூடிய தெய்வத்து மேல காதல் அப்படின்னு ஒரு அன்பை வைக்கணும்.
வைக்கணும்.
நமக்கெல்லாம் பாருங்க, இரவெல்லாம் ஆட்டம், பகல் எல்லாம் தூக்கம்.
ஆமா. தூக்கம்.
நமக்கு என்ன நிலைமையோ அதே போலதான் காவல்துறை அவர்களுக்கு.
ஆமா.
எந்த இடத்துக்கு எங்க வர சொல்றாங்களோ அந்த இடத்துக்கு சரியான நேரத்துக்கு அவங்க போய் நிக்கணும்.
போய் நிக்கணும்.
அப்படிப்பட்ட காவல்துறை ஐயவர்கள் மேல வந்து காதல் அப்படின்னு ஒரு அன்பை வைக்கணும். காயமெனும் பொய்யடா, வெறும் காத்தடிச்ச பையடா, மாயவனார் செய்யப்பட்ட மண்பாடு ஓடடா. ஒரு மனிதன் வாழணும் அப்படின்னா உயிர் இருந்தா தான் வாழ முடியும். உயிரே இல்லை அப்படின்னா வாழவே முடியாது. அப்படிப்பட்ட உயிரை கூட பெரியதாக நினைக்காம தன் உயிரையும் பணிய வச்சு கட்டிய மனைவியை விட்டு பெத்தெடுத்த தாயும் தந்தையை விட்டு நாட்டுக்காக பாடுபட போறாங்க.
ஓ.
யாரு?
ராணுவ வீரர்.
ராணுவ வீரர்கள். அப்படிப்பட்டவர்கள் மேல வந்து காதல் அப்படின்னு ஒரு அன்பை வைக்கணும். இப்படி பலவிதமான காதல் இருந்துட்டாலும் என்னுடைய காதல் அந்த முருகனுக்காக எப்படிப்பட்ட காதல், தெய்வீக காதல். காரணம் எப்படின்னா, இனியது கேட்பேன் தன்னினடி வேளா, இனிது இனிது ஏகாந்தம் இனிது, அதனும் இனிது ஆதியை தொழுதல், அதனும் இனிது அறிவினர் சேர்தல், அதனும் இனிது அறிவுள்ளவரை கனவுல நனவுலம் காண்பது தானே. முருகனுக்காக கனவெல்லாம் காண்டுகிட்டே இருக்கேங்க நான்.
ம்.
அப்படி அப்படி இருக்கிறதுனால முருகா அவருக்காக அவர் எப்போ வருவார் என்று எப்படி இருக்க வேண்டும்?
ஆ. ம்.
ஏன்னா தந்தாரை விட்டு பிரதாரை நேசிக்காம இருந்தது யார் அப்படின்னா, அன்று ராமனுக்கு சீதை, சீதைக்கு ராமன், ஒருத்திக்கு ஒருவன் தான், ஒருவனுக்கு ஒருத்தி தான். இதுதான் நம்ம தமிழ்நாட்டோட பண்பாடு இல்லையா? அதே போல சீதைக்காக எப்படி ராமன் காத்திருந்தாரோ, ராமனுக்காக எப்படி சீதை காத்திருந்தாங்களோ, எனக்கு வரக்கூடிய கணவர் எனக்கு மட்டுமே சொந்தமாகணும் அப்படிங்கிறதுனால எப்படி தெரியுமா?
ஆ.
ராகவனே ரமணா ரகுநாதா, ராகவனே ரமணா ரகுநாதா, பார்க்கடல் வாசா சானகி நேசா, பார்க்கடல் வாசா சானகி நேசா, பாடுகிறேன் வரந்தா. ராகவனே ரமணா ரகுநாதா. கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாலே மண்மேலே.
கல்லாகி நின்றாலும் முன்னாலே பெண்ணாகி நின்றாயே இதுதானே.
ஸ்ரீராமச்சந்திரா ஆ, ஆ, ஸ்ரீராமச்சந்திரா தசரத ராமா ஆனந்தா அன்பே தா. ராகவனே ரமணா ரகுநாதா, வார்க்கடல் வாசா சானகி நேசா, பாடுகிறேன் வரந்தா. ராகவனே ரமணா ரகுநாதா. யார் கேசர் உன்னை நெஞ்சில் பதித்தாரே, சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே.
நான் கேட்டு நாய் நன்றை படைத்தானே, சங்கீதம் உனை கேட்டு பிறந்தானே.
யார் கேசர் உன்னை நெஞ்சில் பதித்தாரே, சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே. வைதேகிநாதா ஆ, ஆ,
வைகுண்ட வேசா
வைதேகிநாதா வடமலராசா ஆனந்தா அன்பேதா. ராகவனே ரமணா ரகுநாதா, வார்க்கடல் வாசா
ஜானகி நேசா,
பார்க்கடல் வாசா
ஜானகி நேசா.
பாடுகிறேன் வரந்தா ராகவனே ரமணா ரகுநாதா. ஒரு நடிகர்களுக்கு ரசிகர்கள் தான் முகம் பார்க்கும் கண்ணாடி. அகத்தின் அழகு முகத்தோட அழகு கண்ணாடியை பார்த்தால் தெரியும்.
முகத்தில் தெரியும், அகத்தில் தெரியும், கண்ணாடியில் தெரியும்.
கண்ணாடியோட அழகு பின்பத்தை பார்த்தால் தெரியும்.
கண்ணாடி அழகு ஆ.
பின்பத்தோட அழகு ரசத்தை பார்த்தால் தெரியும்.
ஓஹோ,
முகம் அழகா இருக்கா அழகா இல்லை அப்படின்னு நம்ம கண்ணாடியை பார்த்தா தான் தெரிஞ்சுக்க முடியும்.
ரசம் நல்லா தானே இருந்துச்சு. சாப்பிட்டீங்களா சாப்பிடலையா?
அருமையாக இருந்துச்சுல்ல.
ஆ
நான் சொல்ற நீங்க சொல்றது பூண்டு ரசம், நான் சொல்றது கண்ணாடியில வந்து பின்பக்கத்துல பூசி இருக்கிற ரசம் இல்லையா?
சரி, அந்த ரசத்தை சொல்றீங்களா?
அதை போல ஒரு நடிகர்களுக்கு ரசிகர்கள் ரசிகர்கள் முகம்தான்.
ஆ
ஏன்னா விடுகிற வரைக்கும் அவங்க முகத்தை பார்த்து தான் நம்ம தொழில் பண்ண முடியும்.
பண்ண முடியும்.
முகமலர்ச்சியோட இருக்கணும்.
ஓஹோ,
முகமலர்ச்சியோட இருந்தால் தான் நம்ம வரக்கூடிய நடிகர்கள் நடிகர்கள் எல்லாமே ஆர்வத்தோட தொழில் பண்ண முடியும்.
ஆமாம்.
நாடகமா நடக்குதுன்னு எதிர்பார்க்கணும் பார்த்தா போச்சுல்ல, நூறு நாள் வேலை பார்ப்பாங்க.
ஆ போச்சுல. ஆமாம், ஏற்கனவே சொல்லிட்டாப்புல, நீங்கள் பேசாம இருந்தீங்கன்னா நாங்கள் நூறுரூவா வேலை பார்ப்போம்.
அந்த மாதிரி ஆகக்கூடாது. அப்படியா? ஏன்னா ஆயிரம் பேர்கள் இருந்து கைதட்டி விசிலடிச்சு ரசிக்கிறதை காட்டிலையும் நாலு பேர் ஞானம் உள்ளவர்கள் வேணும்.
நான் ஓஹோ,
இந்த நாலு பேர் ஞானம் உள்ளவர்கள் இருந்தா அந்த நாலு பேரும் போய் அங்க நாற்பது பேர்கிட்ட சொல்லுவாங்க.
ஆ அந்த ஞானம் தான் அந்த ஆள் ரெண்டு வாசிக்கிறாப்லே, அந்த ஞானமா?
ஆமா, அந்த நாற்பது நீங்க ஏன் அந்த ஞானத்திட்ட போறீங்க? ஞானம் உள்ளவர்கள், புரியுதுங்களா?
அப்படிங்களா? ஆ
அந்த நாற்பது பேரும் போய் அங்க நானூறு பேருக்கிட்ட சொல்லுவாங்க.
ஆமாம்,
நானூறு பேரும் போய் அங்க நாலாயிரம் பேர்கிட்ட சொல்லுவாங்க. நாலு பேர் இருந்து ரசிச்சு பார்த்தாலும் நம்ம வந்து அவங்கள பார்க்கல நாலாயிரம் பேர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம மனசுல நினைச்சுக்கணும் இல்லையா? இருந்துட்டாலும் பரவாயில்ல, இருக்கட்டும். ஏன்னா குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை இந்த ஐவகை நிலத்திலையும் குறிஞ்சி நிலத்துக்கு குலக்கடவுள் முருகப்பெருமான். அந்த முருகன முருகப்பெருமானுக்காக வந்து நிற்கிறேன். எப்படி வந்து நிற்கிறேன், எதுக்காக வந்து நிற்கிறேன்னு சொல்லவா?
சொல்லுங்க. ஆ.